அனைவருக்கும் இனிமையான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாளிலே அத்தனை பேருக்கும் மகிழ்வும் நோயற்ற வாழ்வும் சந்தோஷமும் உற்சாகமும் செல்வமும் செல்வாக்கும் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை சர்வலோக மகேஸ்வரனை வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த இனிமையான தீபாவளி விபத்தில்லாத தீபாவளியாக நாம் கொண்டாடுவோம். தீப ஒளி திருநாளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு நாம் அத்தனை பேரும் ஆயத்தமாகுவோம். சிவகாசி பட்டாசுகளையே வாங்குவோம். சீன பட்டாசை தவிர்ப்போம். சிவகாசி பட்டாசுகளை வாங்குவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்வோம். நம் வீடுகளிலும் மற்ற வீடுகளிலும் நண்பர்களும் கூட இந்து கடைகளிலேயே நம்முடைய பொருளாதாரத்தை கொடுத்து பொருட்களை வாங்குவதை சரி செய்து கொள்வோம். அந்நிய மோகம் விடுப்போம். நாம் நாடு இந்து நாடு, நாம் இந்துக்கள், நம்முடைய பொருளாதாரம் இந்துக்களுடைய பொருளாதாரம். இந்துக்கள் இந்துக்களுக்கு இந்துக்களுடைய கடையிலேயே நாம் வர்த்தகம் செய்வோம். நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கெல்லாம் இனிப்புகளை கொடுத்து இல்லாதவர்களுக்கு உதவி செய்து இயலாதவர்களுக்கு தொண்டுகள் செய்து இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுவோம். தீபாவளி திருநாள் என்பது நமக்கு மட்டும் மகிழ்ச்சி அல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த தீபாவளியை கொண்டாடுவோம். குடும்பத்தோடு கொண்டாடுவோம், குழந்தைகளோடு கொண்டாடுவோம், நம்முடைய ஊர் மக்களோடு கொண்டாடுவோம். மற்றவர்களுக்கு கொடுத்து இனிப்புகளை கொடுத்து மகிழ்வை பகிர்ந்து கொள்வோம். இந்த இனிமையான தீபாவளி தர்மத்தை பாதுகாத்த தீபாவளி. தர்மத்தை பாதுகாத்ததற்காக இந்த தீபாவளி திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தீபாவளி திருநாள் நரகாசுரனை அழித்த தீபாவளி, அதனை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது இந்து தர்மத்தை பாதிக்கக்கூடிய, சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை அதர்மவாதிகளையும் அழிக்கக்கூடிய நாளாக இது அமைய வேண்டும் என்று சபதம் ஏற்போம், சங்கல்பம் ஏற்போம். இந்து மகாசபா தொண்டர்கள், இந்துக்கள் தங்கள் வீடுகளிலே காவி கொடியை கட்டி நான் ஹிந்து என்று பறைசாற்றுவோம். இந்து தர்மத்தை பாதுகாப்பது நமது கடமை என்று நாம் சங்கல்பம் எடுப்போம். ஆக இந்த நாடு ஹிந்துஸ்தானமாக மலர இந்த தீபாவளி திருநாளை தர்மத்தை பாதுகாத்து அதர்மத்தை அழிக்கக்கூடிய நாளாக, அதர்மத்தில் இருந்து நாம் விடுபடக்கூடிய நாளாக, இந்துக்களை ஏளனம் செய்வோர் புரியக்கூடிய ஒரு நாளாக உருவாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை, பரந்தாமனை, அந்த பாற்கடல் வாசனை, கைலை வாசனை வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து அத்தனை பேருக்கும் மங்களமும் இன்பமும் செல்வமும் செல்வாக்கும் பெருக வேண்டும். நோயற்ற வாழ்வு அகன்று நல்ல சுபீட்சமான வாழ்வு, செல்வத்தோடு வாழ்வு, நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழ மக்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தீபாவளி நல்வாழ்த்தை தெரியப்படுத்திக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாரத் மாதா கி.